ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? captain gpm சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா SIM card சம்மந்தமாக தான். SIM card வந்து நீங்கள் மாதம் மாதம் முப்பத்தஞ்சு ரூபாய் ரீசார்ஜ் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு சிம் நம்பர் வந்து கேன்சல் செய்யப்படும்னு சொல்லிட்டு எல்லா கம்பெனிலேருந்து உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும். அது சம்மந்தமாக கூட நம்ம வீடியோ பண்ணியிருந்தோம். இது சம்மந்தமாக வந்து ட்ராய் தொலைத்தொடர்பு நிறுவனத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுற அந்த ட்ராய் நிறுவனத்துக்கு வந்து அதிகமான புகார்கள் போனனால இப்போ வந்து அது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு ட்ராயுடைய தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி செய்கிறது வந்து தவறான இது. ஒருத்தருடைய மொபைலில் அந்த சிம்மில் வந்து பேலன்ஸ் பைசா இருக்கும்போது அவங்க வந்து திரும்ப நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுங்கள், மாதம் மாதம் முப்பத்தஞ்சு ரூபா வந்து ரீசார்ஜ் பண்ணால் தான் உங்களுடைய நம்பர் வந்து செல்லுபடி ஆகுங்கிறது தவறான இது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா ஒரு நம்பர் வந்து ரீசார்ஜே பண்ணல, சும்மாவே கிடக்கு, அந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து வச்சுக்க வேண்டியதில்லை. ஆனால் ஒரு நம்பரில் வந்து பைசா இருக்குது, ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ இருக்குது இருக்கும்போது அந்த நம்பரை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும், முப்பது ரூபா பண்ணி தான் ஆகணுங்கிறது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு ட்ராயுடைய தலைவர் சர்மா வந்து கூறியிருக்காரு. இது வந்து நடைமுறைக்கு வருமா அப்படிங்கிறது சரியாக தெரியல. இதை வந்து மற்ற மொபைல் கம்பெனிக்காரங்க வந்து நடைமுறைப்படுத்தினா அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட சிம்மில் வந்து ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ போட்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த பேலன்ஸ் இருக்கும்போது வந்து கட் ஆகாது, பேலன்ஸ் இல்லாட்டி கட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலை தான் வந்து ட்ராய் சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்னு தெரில. என்ன அப்படின்னா முப்பத்தஞ்சு ரூபா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும் மாதம் மாதம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய நம்பர் வந்து வேற ஒருத்தருக்கு கொடுக்கப்படும், அந்த நம்பர் வந்து கேன்சல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வோடாஃபோன், ஏர்டெல், ஐடியா அதெல்லாம் வந்து மெசேஜ் வந்திருக்கும். சாதா பத்து ரூபா ரீசார்ஜ் பண்ணுவாங்க, பேசுவாங்க, போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்கமிங் கால்க்காக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து அந்த தொலைத்தொடர்பு கம்பெனி வந்து தேவையில்லை, அவங்க இந்த மாதிரி கஸ்டமர்லாம் அவங்க தேவையில்லை, அவங்க வந்து நம்ம வந்து ஏன் வேஸ்ட்டாக வச்சுருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிவு பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த தகவல் வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.